Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Tamil சினிமாவில் 1988இல் வெளியான தர்மத்தின் தலைவன் படம் மூலமாக தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானவங்க நடிகை குஷ்பு. ரஜினி, கமல், விஜயகாந்த், சத்யராஜ், பிரபு, கார்த்தி, நெப்போலியன் அப்படின்னு பல முன்னணி ஹீரோஸோட ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காங்க. தமிழ் தாண்டி தெலுங்கு, மலையாளம், கன்னடம்லேயும் 100க்கும் மேற்பட்ட படங்கள் நடிச்சிருக்காங்க. ரீசெண்டாக ஒரு பேட்டியில் விஜயோடைய வாரிசு படம் பற்றியும் தன்னுடைய காட்சிகள் டெலிட் ஆனது பற்றியும் பேசியிருக்காங்க. வாரிசு படத்தில் எனக்கும் விஜய்க்கும் நிறைய எமோஷ்னலான காட்சிகள், ரொம்ப அழகான உணவுபூர்வமான காட்சிகள் இருந்தது. படத்தில் எனக்கும் விஜய்க்கும் மட்டுமே சில சீன்ஸ் இருந்தது, வேற எந்த நடிகருடையும் காட்சிகள் இல்லை. ஆனால் படத்துடைய நீளம் அதிகமாக இருக்கதா சொல்லி காட்சிகளை நீக்கிறதா இயக்குனர் என்னை நேரில் சந்திச்சு சொன்னார். வாரிசு படத்தில் வசனங்களை விட எனக்கும் விஜய்க்கும் நிறைய சைலண்ட் ஷாட் தான் இருந்தது. குறிப்பாக நிறைய எமோஷனல் சீன்ஸ் இருந்தது. படத்துடைய படப்பிடிப்பு அந்த சீனில் இருக்கும்போதே விஜயும் நானும் உண்மையிலேயே அழுதுட்டோம். படம் ரிலீஸ் ஆன பிறகும் நானும் விஜய் சந்தித்தோம். அப்போ விஜய் உங்களுக்கு எவ்வளவு அழகான காட்சிகள் இருந்தது, ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த காட்சிகள் இல்லை அப்படின்றது வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னதாக குஷ்பு வந்து சொல்லியிருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.